இதெல்லாம் நல்லா பெருசாக இருக்கு. இன்னைக்கு ஊறுகாய் நிறைய இருக்கே. கத்திரிக்காய் கூட்டு,
இது என்ன கூட்டு?
புடலங்காய்.
புடலங்காய்,
இது என்ன தெரியுமா?
கேரட்,
கண்டுபிடிச்சிட்டியா? தெரியுமா? அப்பளம்.
அப்பளம், சோத்து வடை, ரசம், முட்டை, குழம்பு, எக்ஸ்ட்ரா ரைஸ். வணக்கம். இன்றைக்கி என்ன சாப்பிட போகிறோம் அப்படின்னா, தொடர்ந்து நம்ம ஒரு ஏழு நாள் விரதம் இருந்துட்டு இன்றைக்கி தான் வீடியோ போடுறோம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நெல் திரும்பி ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நிறைய பேர் என்னோடய வீடியோ மிஸ் பண்ணுறீங்க. ஆனால் பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர் இருக்கிறீங்க, ஆனால் பத்தாயிரம் பேர் பார்க்க மாட்டாங்க, பார்க்க மாட்டீங்க, என்னன்னு தெரியல. அது எனக்கே ஒரு டவுட்டு. ஒரு ஒரு வீடியோ போட்டோம் அப்படின்னா ஒரு ரெண்டாயிரம் பேர் தான் பார்க்குறாங்க, ஆனால் பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. அது எப்படி, எதனால, என்னன்னு தெரியல. ஸோ தொடர்ந்து வந்து நம்மளை சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் டெய்லி வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஒரு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். இன்னிலேருந்து வீடியோ ஸ்டார்ட் பண்ணிட்டோம். டெய்லி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான குழம்பு வெரைட்டிஸ் போடுவோம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, இன்றைக்கி என்ன குழம்பு வச்சுருக்கோம் அப்படின்னா தயிர் சுண்டல் கிரேவி. சுண்டல் தயிர் கிரேவி புதுசாக டிஃப்ரெண்ட்டாக நாங்கள் வச்சுருக்கோம். நல்லாயிருக்கு பார்க்குறதுக்கே, ஒரு மாதிரி டெம்டிங்காக இருக்குது. பார்க்கவே அள்ளி சாப்பிட்ணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. வெள்ளை சுண்டல், அதுக்கு சைடிஷ் வந்து அப்பளம், ஊறுகாய், கத்திரிக்காய் பொரியல், இது என்னது புடலங்காய் பொரியல், கே கேரட் கேரட் பொரியல், சோத்து வடை, அவிச்ச முட்டை.
புடலங்காய், பழைய சாத வடை.
அதான் சோத்து பழைய சாதமா, அதான் எல்லாம் ஒன்று தான். சோத்து வடை, ரசம், எக்ஸ்ட்ரா சாப்பாடு. இன்றைக்கி வந்து தயிர் இதில் மிக்ஸ் பண்ணியிருக்கனால இன்றைக்கி ரசம் வச்சாச்சு. ஓகே, வாங்க சாப்பிட்லாம். கிரேவி சூடாக இருக்குது, சாப்பாடும் கொஞ்சம் சூடாக இருக்குது. இன்றைக்கி வந்து இலை பெருசு. ம் அந்த காரத்துக்கு புளிப்புக்கும்
தண்ணி குடிங்க.
எப்படி இருக்குது? ஆறு நாள் சாப்பிடாம இருந்துச்சு நேற்று, அதனால தான் அளவாக சாப்பிட்டோம். இன்றைக்கி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்றேன். ஏன்னா ஆறு நாள் சாப்பிடாம இருந்துட்டு ஒரு விக்கல் வருது. கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்றேன். அதே மாதிரி சாப்பாடு வந்து இன்றைக்கி நிறையா வச்சுருக்கோம். இன்றைக்கி சாப்பிட முடியுமா என்னன்னு தெரில. நேற்றே சாயந்தரம் என்னால் விரதம் விடும்போது அதிகமாக சாப்பிட முடியல. அது என்னன்னு தெரில, உள்ளுக்குள்ளே சாப்பாடே இறங்க மாட்டேங்குது. ஒரு ஆறு நாள் சாப்பாடே எடுத்துக்கிறதுனால என்னால் சாப்பாடு வந்து அவ்வளோவா சாப்பிட முடியல. இன்றைக்கி வந்து சாப்பாடு வந்து எக்ஸ்ட்ரா சாப்பாடு வச்சுருக்கேன். அது சாப்பிட முடியுமா என்னன்னு தெரில. முடிஞ்ச அளவுக்கு சாப்பிட்றேன். யாரும் எதுவும் நினச்சிக்கிறாதீங்க. போக போக சாப்பாடு வந்து ரெகுலராக சாப்பிடுவோம், அது அதிகமாகிடும். யாரும் எதுவும் நினச்சிக்கிறாதீங்க. நான் உன்னை அப்பளம் பொறிக்கிறேன்னு சொன்னேனே.
என் பேச்சை கேட்கவே கூடாதுன்னே இரு. ஆ நேற்று அப்பளம் சாப்பிட்டேன், இன்றைக்கி அப்பளம் வேணாம்னு சொன்னேன். சாப்பிட முடியாது. முதல்ல நம்ம யோசனை பண்ணாமல் வச்சிட்டோம்.
அந்த எக்ஸ்ட்ரா ரைஸ் வச்சிரு. பொரியலுங்கெல்லாம் சாப்பிட்டு வேஸ்ட் பண்ணாத.
ம்
ஏன்னா முடியாது, நேரத்தெல்லாம் பட்டினி இருந்து எத்தனை நாள் கஷ்டம்தான்.
என்னாச்சு? வருதா?
காரமும் அதே மாதிரி அதிகமாக தெரியுது.
அதனால எதுவுமே நீ எடுக்கல, அதனால காரம் தெரியும். நீ சாப்பிட்றப்ப எனக்கும் அப்படிதான் இருந்துச்சு. உப்பு சப்பு இல்லாத மாதிரி இருக்கும், காரம் தான் இருக்கிற மாதிரி இருந்துச்சு. பொறுமையா தான் சாப்பிட்ற முடியல உன்னால.
தொடர்ந்து சாப்பிட்டு இருந்தாலும் சாப்பிட்ருக்கலாம். விரதம் விரதம் இருந்துட்டு வருவோம். அது படிப்படியாக தான் போக முடியும். இப்போ வயிறு ஃபுல்லான மாதிரி இருக்குது. பொரியலும் கொஞ்சம் நிறையா கஷ்டமாக நம்ம தோசை தான் பண்ணிட்டோம்.
நாளைக்கு வந்து சரியா போயிடும். இன்னைக்கு ஒரு நாளைக்கு
சாப்பிடணும்னு ஆசை இருக்குது,
சாப்பிட முடியல.
வயிறு ஏற்றுக்க மாட்டேங்குது.
இதெல்லாம் ஒரு சாப்பாடா உனக்கு? அப்படி சாப்பிட்டு எந்திரிச்சு இன்னைக்கு முடியல.
இலையில போட்டாச்சே, நான் பார்க்குறேன்.
இதை வேஸ்ட் பண்ணக்கூடாது.
ம் இது என்ன அப்பளம்?
அப்புறம் அந்த என்ன அப்பளம்? அப்பளம்.
ஓகே, ஒரு வழியாக இலையில வச்ச சாப்பாடாக சாப்பிட்டு முடிச்சாச்சு. இதுவே எனக்கு ஒரு திருப்தி மாதிரி தெரியுது. யாரும் எதுவும் நினச்சிக்காதீங்க, என்னால் முன்ன மாதிரி வேகமாகவும் சா அதிகமாக அள்ளி சாப்பிட முடியல. வயிறும் அவ்வளோ கொள்ளலை. ஏன்னா ஆறு நாள் வந்து வயிறு எம்டியாக இருந்ததுனால என்னால் அதிகமாக சாப்பிட முடியல. போக போக அது பழகிரும். நம்ம வந்து இன்றைக்கி இவ்வளோ தான் சாப்பிட முடியும். ஆனால் குழம்பு எல்லாமே பொரியல் எல்லாமே டேஸ்ட்டாக செம்மையாக இருந்துச்சு. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்குமா என்னன்னு தெரில. இருந்தாலும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.